தேனி மாவட்ட போக்குவரத்து காவல்துறை, கம்மவார் சங்க பாலிடெக்னிக் கல்லூரி நாட்டு நலப்பணி திட்ட மாணவர்கள் சார்பில் தேனி நகரில் 20ஆம் தேதி காலை 10:30 மணி அளவில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. தேனி அருகே கம்மவார் சங்க பாலிடெக்னிக் கல்லூரி மாணவர்கள் மற்றும் நாட்டு நலப்பணி திட்ட மாணவர்கள் மற்றும் தேனி மாவட்ட போக்குவரத்து காவல்துறை இணைந்து சாலை பாதுகாப்பு வார விழாவை முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணி நடத்தினர். இந்த பேரணியை தேனி நகர் போக்குவரத்து காவல் சார்பு ஆய்வாளர் கருப்பசாமி கொடியசைத்து துவக்கி வைத்தார். பேரணியில் விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியவாறு மாணவ மாணவியர்கள் பேரணியாக சென்றனர். பேரணியானது தேனி பழைய பேருந்து நிலையம் அருகே உள்ள நேரு சிலையில் தொடங்கி மதுரை சாலை வழியாக பங்களாமேடு வரை சென்று மீண்டும் பழைய பேருந்து நிலையம் அருகே உள்ள நேரு சிலையில் வந்து நிறைவு பெற்றது. நிகழ்ச்சியில் கம்மவார் சங்க பாலிடெக்னிக் கல்லூரி ஆசிரியர்கள், மாணவ மாணவியர்கள், போக்குவரத்து காவல்துறையினர் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் விழிப்புணர்வு உறுதிமொழியும் ஏற்கப்பட்டது.